எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொளி எல்லாருக்குமான ஒரு காணொளி. பேச தயங்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. எல்லாருமே பேச வேண்டிய ஒரு விஷயம், சத்தமாக பேச வேண்டிய ஒரு கருத்து அப்படிங்கிறத நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். பெண் குழந்தைகள் அப்படிங்கிறத தாண்டி பெண் பெண்ணானது ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜுக்கு போனாலும் எவ்வளோ தூரம் நம்முடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுது அப்படிங்கிறது it's a zero அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, நம்முடைய உடைகளில் வந்து உடை தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. உடை தான் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா உணர்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கோட் பண்ணவே தேவையில்லையே. அப்போ உடை உடை தான் திருத்துது அப்படிங்கிறத தாண்டி ஒரு சக மனிதாபிமானம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒருத்தரை பார்க்கும்போது நமக்கு வரணும் இல்லையா? கட்டாயம் ஒரு கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற போது நம்ம அதை அவங்க போய் டக்குன்னு கைப்பிடிச்சு தூக்கணுங்கிற எண்ணம் எப்போ வருது அப்படின்னா, இன்னொருத்தருமே இருக்கக்கூடிய அந்த ஒரு கனிவான அன்பை தான் அவன் சொல்ல முடியும். அப்போ பெண் குழந்தைகளோ பெண்ணையே பார்க்கும்போது ஏன் அந்த ஒரு எண்ணம் உருவாகலை இந்த சமுதாயத்துக்குன்னு கேள்விகளை தோணுது இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு சகோதரியாக இருக்கீங்க, ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, இல்லை ஒரு தாயாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு இந்த உறவின் முறையில் வரப்போகிறீங்க அப்படின்னு பட்சத்தில் ஒரு பெண் குழந்தைக்கான பாதுகாப்பை நம்ம எப்படி வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து, ஒருவேளை நீங்கள் பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கலை, எனக்கு அந்த பொறுப்பே இல்லைப்பா, பாடா நான் ஒருவேளை நான் பெண் குழந்தையே பெற்கலை, எனக்கு அந்த பிரச்சனையே இல்லைன்னு அதையும் தாண்டிட முடியாது. கட்டாயம் பெண் குழந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆண் மகனிடம் தான் இருக்குது. அப்போ அந்த இனி ஒரு தலைமுறைக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஆண் குழந்தை இருந்ததுன்னா அதை சொல்லி வளங்க. எப்போவுமே வந்து பெண் என்கிறவள் வந்து எப்படின்னா மதிக்கப்பட வேண்டிய ஒரு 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 உயிரினம் அப்படின்றத தாண்டி மதிக்கப்பட வேண்டிய ஒரு உயிராக நீங்கள் முதல்ல கருதணும். ரெண்டாவது, நம்மளை போன்று அவங்களும் அதுதான். நமக்கு என்றமான உணவு உணவுகள் வந்து ஆண் சமூகத்துக்கு ஆணுக்கு ஏற்படுமோ அதே உணர்வுகள் அதே உணர்ச்சிகள் வந்து யாருக்கு இருக்கும், பெண்ணுக்கும் இருக்கும். அப்போ வந்து என்னென்னா அந்த கருத்தொற்றுமை அப்படின்னு சொல்லும்போது மதிக்க, மற்றோட உணர்வை மதிக்க தெரியணுங்கிறத சொல்லி வளர்க்கணும். நம்மளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய பெண்ணையும் பாதுகாக்கணும். ஏன்னா கடந்த சில வாரங்களாக கேட்கக்கூடிய செய்திகள் எல்லாமே என்னென்னா ஒரு குறிப்பிட்டு மட்டும் கிடையாது. அது சின்ன குழந்தையா இருக்கலாம், இன்னும் தாண்டி பருவம் அடைந்த பெண்ணாக இருக்கலாம், அதை தாண்டி சரி உண்மையாகவே இந்த சமூகத்தில் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிற உணர்வு இருக்கக்கூடிய நல்ல ஸ்டேஜ் தேர்ட்டி ப்ளஸ் இருக்கக்கூடிய விமனும் பாதிக்கப்படுறாங்க. அது எந்த துறை சார்ந்த நபராக இருந்தாலும் சரி. அப்போ பெண் என்பவள் அந்த மாதிரி சமூகத்தில் வந்து பாதிக்கப்படும் போது நம்ம கட்டாயம் ஒரு ஆணை பெற்ற தாயோ இல்லை ஆண் இருக்கக்கூடியனா அந்த தவறு யாரால் இழைக்கப்படுது, ஒரு ஆணால் தான் அந்த பெண்ணுக்கான பாதிப்பு இங்கே வந்து ஏற்படுத்தப்படுது. எவ்வளோ விஷயங்களை பேசுவோம், அரசியல் சார்ந்து அதை தாண்டி விஷயங்கள் பேசுகிறோம், இன்னைக்கு வரக்கூடிய பண பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறோம், அறிவியல் முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறோம். நாம கட்டாயம் பெண்ணுடைய பாதுகாப்பையும் மேற்கொண்டு பேசணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொலியில் என்னோட கருத்தை முன் வச்சிருக்கேன். கட்டாயம் பெண் என்றவள் மதிக்கப்பட வேண்டியவள், எல்லாராலையும் புகழப்பட வேண்டியவள். ஏன்னா எல்லா துறையிலும் பெண் சாதித்த சாதித்து இன்றைய காலகட்டங்களில் பல்வேறு துறை துறை சார்ந்த சாதனைகளை படைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில், விண்வெளிக்கு சென்று வரக்கூடிய தருணத்தில், இதே இந்த காலகட்டத்திலேயே தான் பெண்ணானவள் அப்படிங்கிறது புறந்தள்ளப்பட்டு ஒரு சீரழிக்கப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு நிறைய இடங்கள் ஆளாக்கப்படுறாங்க. ஸோ அந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது, காட்சிகளை பார்க்கும்போது ரணமாகக்கூடிய ஒரு கேள்விக்குறியாக உருவாகுது. பெண் என்கிற பெண் சுதந்திரங்கிறதே கிடையாதா அப்படிங்கிறது. பெண் சுதந்திரங்கிறது எப்படி இன்னைக்கு எல்லாரும் சுதந்திரம் பெற்று பேசுறதுக்கு கருத்து தெரிவிக்க உரிமைகள் இருக்கோ அதுதான் பெண் சுதந்திரம் மாதிரி இன்னைக்கு. அப்போ பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, நடு இரவுல கூட போய் பாதுகாப்பாக திரும்பி வர முடியும்னா அதுதான் பெண் சுதந்திரம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. வந்து நகைக்காகவும் மற்ற எந்த பொருளுக்காகவும் ஒரு பெண்ணானவள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, வன்புணர்வு செய்யப்படக்கூடாது. சிறு குழந்தைகள்லேருந்து பெரிய பெண்கள், முதியவர்கள் வரைக்கும் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது கடந்த சில வாரங்களாக நாட்களாக அதிகபட்சமாகிக்கிட்டே இருக்கிறது. ஸோ நம்ம எவ்வளோதான் அறிவியல் வியூகத்தில் வந்து முன்னேற்றம் அடைந்தாலும் இந்த கருத்தை ஒரு சக பெண்ணாக என்னால் அதை உற்று நோக்க பார்க்க முடியுது. நீங்களும் கட்டாயம் வந்து இந்த கருத்துக்கு இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம குழந்தைகளை, பெண் குழந்தைகளுக்கு எவ்வளோ பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. நிறைய போக்சோ ஆக்டெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்ம கட்டாயம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொருத்தர் போக்சோ ஆக்டில் வந்து உள்ள ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா கட்டம் அது கடைசி இறப்பு சந்திக்கும் சூழல் வரைக்கும் உங்கள் சிறை தண்டனை தான் அனுபவிக்க வேண்டும். வாய்ப்புகள் வந்து குழந்தைகளை காதா பாதுகாப்பதற்கான வாய்ப்பு சட்டங்கள் நிறையவே இருக்குது. குழந்தைகளை பாதுகாப்பாக வழங்க பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் ஆண் குழந்தைகள் இருக்கிறதையும் சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள். இந்த காணொலி பதிவுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.